இந்த பொதுக்கூட்டம் நடத்துவதற்கு இயற்கை நமக்கு அனுமதி கொடுத்திருக்கிறது. அது எத்தனை மணி நேரம் என்று நமக்கு தெரியாது. அந்த அனுமதி பயன்படுத்தி கொண்டு நாம் இந்த பொதுக்கூட்டத்தை சிறப்பாக முடிக்க வேண்டும். ஆகவே வானத்திற்கும் மழைக்கும் நன்றி. சிறந்த ஊர்வலத்தை நடத்துவதற்கு அனுமதி கொடுத்த காவல்துறைக்கும் எங்களின் நன்றி. இப்ப இந்த மாவட்ட மாநாட்டினுடைய பொதுக்கூட்டம் நாளை மாவட்ட மாநாட்டில் 300க்கும் மேற்பட்ட தொழிலாளர் பிரதிநிதிகள் பங்கெடுக்கக்கூடிய மிக முக்கியமான விவாதங்களும் அறிக்கைகளும் தீர்மானங்களும் முடிவுகளும் எடுக்க இருக்கின்றன. இந்த மாநாட்டை பொறுத்தவரையிலும் நாங்கள் பேச இருக்கிற மிக முக்கியமான பொருள், கடந்த 3 ஆண்டுகளாக எதிர்கொண்டிருக்கிற ஏராளமான பிரச்சனைகள், அந்த பிரச்சனைகளில் கிடைத்த அனுபவங்கள், எதிர்காலத்தில் நாங்கள் மேற்கொள்ள வேண்டிய முடிவுகள், இவை குறித்தெல்லாம் பேச இருக்கிறோம். பொதுவாகவே மாநாடு என்றால் தலைவர் வருவார், பேசுவார், கூட்டம் நடக்கும், போய்விடுவார்கள். அதுக்கு பேர் என்னன்னா முப்பெரும் மாநாடு, சமூக நீதி மாநாடு, அப்புறம் பிறந்த நாள் மாநாடு. ஒரு மண்ணாங்கட்டியும் இருக்காது. வர்றதுக்கும் பேர் வைக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் ஒரு சம்மந்தமும் இருக்காது. வந்திருக்கிறவங்க ஃபுல்லா ஏழைகள், விவசாயிகள், சாதாரணமான மக்கள். அவர்களை பற்றி அந்த மாநாட்டிலே பேச மாட்டார்கள். திமுக நடத்துகிற மாநாட்டில் எடப்பாடியை பற்றி பேசுவார், எடப்பாடி நடத்துகிற மாநாட்டில் ஸ்டாலினை பற்றி பேசுவார்கள். பாஜக நடத்துகிற பொதுக்கூட்டத்தில் சம்பந்தமே இல்லாமல் உளறி கொண்டிருப்பார்கள். ஆனால் தொழிலாளர்களை பற்றி, பெண்களை பற்றி, மாணவர்களை பற்றி, வாலிபர்களை பற்றி, ஏழை எளிய மக்களை பற்றி, இவர்கள் சந்திக்கிற பிரச்சனைகளை பற்றி இந்த பேச்சுக்களும் உரைகளும் கோரிக்கைகளும் இந்த மாநாட்டு மேடைகளில் பார்க்க முடியாது. ஆனால் நாங்கள் நடத்துகிற மாநாடு அது அல்ல. இந்த மாநாட்டை பொறுத்தவரையிலும் மிக முக்கியமாக இந்த காஞ்சிபுரம் மாவட்டம் உலகத்தினுடைய எல்லா தொழில் நிறுவனங்களும் குவிந்திருக்கிற ஒரு பெரிய பகுதி. இந்த பகுதியில் 2 லட்சத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளிகள் பணிபுரிந்து கொண்டிருக்கிறார்கள். தொழிலாளர் என்று சொல்லுகிற போது இந்த மாவட்டத்தினுடைய தொழிலாளிகள் மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய எல்லா மாவட்டங்களிலிருந்தும் இங்கே பணிபுரிவதற்காக வருகை புரிந்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் மட்டுமல்ல, இந்தியாவினுடைய அத்தனை மாநிலங்களில் இருந்தும் காஷ்மீரில் துவங்கி மணிப்பூர், மேற்கு வங்கம், ஒரிசா, மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, ஒட்டுமொத்த இந்தியாவே சங்கமித்திருக்கிற இந்த மாவட்டம். வந்திருக்கிறவனுக்கு தமிழ் தெரியாது, வந்திருக்கிறவனுக்கு சொந்த பந்தம் யார் என்று தெரியாது, வந்திருக்கிறவனுக்கு வீடு இருக்கிறதா அரசாங்கத்துக்கும் தெரியாது, வந்திருக்கிறவனுக்கும் தெரியாது. ஆனால் எப்படி வந்தார்கள்? இங்கே வந்திருப்பதனுடைய நோக்கம் என்ன? வேலை செய்வதற்காக வந்தான்.
பசி எடுக்கிறது வயிறு. இந்த கும்பியை காப்பாற்றுவதற்காக வந்தான். தாயை மறந்து, மனைவியை மறந்து, மகனை மறந்து, குடும்பத்தை மறந்து, தான் பழகிய சகோதர சகோதரர்களை மறந்து, மொழி தெரியாத ஒரு மாநிலத்துக்கு வந்திருக்கிறானே லட்சக்கணக்கான மக்கள். இதே தமிழ்நாட்டுக்குள்ளே இடம்பெயர்ந்திருக்கிற மைக்ரண்ட் லேபர், இடம்பெயர்ந்த தொழிலாளிகள், இப்படிப்பட்ட எண்ணற்ற தொழிலாளிகளுடைய வாழ்க்கையும் நியாயங்களும் அவன் கோபங்களும் அவன் உழைப்புக்கு கிடைக்காத மரியாதைகளும் அவமரியாதைகளும், இதுதான் இந்த மாவட்டம் சந்தித்துக் கொண்டிருக்கிற பிரச்சனை. ஜாதிகளை பற்றி பேசுகிறார்கள், பட்டியலினம் என்று சொல்லுகிறார்கள், உயர் ஜாதி கீழ் ஜாதி என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். அடக்கப்படக்கூடிய மக்களாக இன்னும் பட்டியலின மக்கள் இருப்பது தமிழகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய அவமானம். ஆனால் அதே நேரத்தில் இங்கே தொழிலாளிகளுக்கு ஒரு புதிய ஜாதி உருவாக்கி இருக்கிறார்கள் கார்பரேட் முதலாளிகள். அது என்ன ஜாதி? ஒரே வேலை செய்யக்கூடிய தொழிலாளிகளில் நிரந்தர தொழிலாளி என்கிற ஒரு ஜாதி, அதே தொழிற்சாலைக்குள் ஒப்பந்த தொழிலாளி என்கிற ஒரு ஜாதி. ஒப்பந்த தொழிலாளிகளுக்கு அடுத்தபடியாக மோடி வந்த பிறகு அவர் பெற்று போட்ட புதிய ஜாதி நீம், பிக்சட் எம்ப்ளாய்மெண்ட், நேட்ஸ், லீடு, இப்படி அடுக்கடுக்காக சொல்லிக்கொண்டே போகலாம். இந்த புதிய ஜாதிகள் வேலை செய்கிற நேரம் தெரியாது. எத்தனை மணி நேரம்? சட்டம் சொல்லுகிறது 8 மணி நேரம், ஆனால் முதலாளி சொல்லுகிறான் 16 மணி நேரம் நீ வேலை செய்ய என்று. அவன் வயிற்றுக்கு என்ன சோறு அரசாங்கத்துக்கு தெரியாது, அவனை அழைத்து வந்த ஒப்பந்த முதலாளிகளுக்கும் தெரியாது, கான்ட்ராக்ட்காரனுக்கும் தெரியாது. இந்த ஜாதிகள் எல்லாம் தொழிற்சாலைகள் எங்கு பார்த்தாலும் இருக்கிறது. தொழிற்சாலைகள் மட்டுமல்ல, ஓட்டல்களில், சுமை தூக்கக்கூடிய சுமைப்பணி இடங்களில், ஆட்டோ ஓட்டக்கூடிய இடங்களில், பார்க்கும் இடமெல்லாம் மனித சமூகத்தினுடைய உழைப்பு மக்களினுடைய பெரும் கூட்டமாக எங்கு பார்த்தாலும் இருக்கிறார்கள். அவர்கள் தேவை என்ன என்று தமிழ்நாடு அரசாங்கத்துக்கு தெரியுமா? தெரியாது. பாவம், அவருடைய கனவும் அவருடைய நினைவுகளும் ஆட்சி அதிகாரம் இதை பற்றித்தான். மோடியாவது அறிவாரா? அவரும் அறிய மாட்டார். அவர் அதானிக்கும் அம்பானிக்கும் மேலும் மேலும் பல மாடிகளை எப்படி உருவாக்குவது என்பது, மின்சாரத்தையும் விமானத்துறைகளையும் மேலும் மேலும் தாரை வார்ப்பது என்பது, இந்த நாட்டின் எல்லா சொத்துக்களையும் அவன் பாக்கெட்டுகளில் எப்படி அடைப்பது என்கிற கார்பரேட்டுகளை கனவுகளை நிறைவேற்றுகிற ஒரு பிரதமராக இந்த நாட்டின் மத்திய அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட தொழிலாளிகளை பற்றி, தமிழ் தொழிலாளிகளை பற்றி, இந்தி மொழி பேசுகிற தொழிலாளிகளை பற்றி, முறைசாரா தொழிலாளிகளை பற்றி தமிழா தமிழா என்று பேசுகிற சீமான் பேசுவாரா? பேச மாட்டார். சீமானுடைய வாயிலே கார்பரேட் வராது. புதிதாக வந்திருக்கிற மதிப்பிற்குரிய திரைப்பட கலைஞர் விஜய் அவர்கள் வரவேற்கிறோம். இளைஞர்கள் வரட்டும் அரசியலுக்கு, கலைஞர்கள் வரட்டும் அரசியலுக்கு. ஏன் எல்லோருமே அரசியலில் ஈடுபட வேண்டும் என்பதை சொல்லக்கூடிய இயக்கம் CITU தொழிற்சங்க இயக்கம். அதைத்தான் சொல்கிறார்கள் மாநிலங்கள். அரசியலில் நீங்கள் தலையிடாவிட்டால் அரசியல் உங்கள் வாழ்க்கையில் தலையிடும்.
மாமேதைகளுடைய இந்த பொன்மொழிகள் சாதாரணமானவை அல்ல. அரசியலுக்கு வருவதை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் உங்கள் அரசியல் யாருக்கான அரசியல்? இதுதான் கேள்வி. நாங்கள் கேட்கிறோம், இரண்டு அரசியல் தான் இருக்கிறது. ஒன்று கொள்ளையடிக்கக்கூடிய முதலாளிகளும் கார்பரேட்டுகளும் அவர்களை ஆதரிக்கிற தொப்பை வளர்க்கிற அரசாங்கம் ஒரு பக்கம், அதனால் பாதிக்கப்படக்கூடிய ஏழைகள், விவசாயிகள், கூலிகள், பெண்கள், மாணவர்கள், இளப்பெண்கள், குழந்தைகள், அடுக்கடுக்கான உழைப்பாளி மக்கள் இன்னொரு பக்கம். இந்த இரண்டு ஜாதிகளுக்கு மத்தியில், இரண்டு அரசியலுக்கு மத்தியில் சீமான் நீ யார் பக்கம்? பதில் சொல். போராடுகிற உழைப்பாளி மக்கள் பக்கமா? நீ போராடுகிற மக்களை பார்த்து என்ன சொல்கிறார்? தமிழா தமிழா என்று சொல்கிறார். ஏன் ஹிந்தி பேசுகிறவன் உழைத்தால் தொழில் இல்லையா? தெலுங்கு பேசுகிறவன் உழைத்தால் தொழில் இல்லையா? நாங்கள் மொழியை மதிக்கிறோம், மொழியை நேசிக்கிறோம். ஆனால் வர்க்கம் என்று வருகிற போது கார்பரேட் முதலாளிகள், ஒரே நாட்டு முதலாளி, அமெரிக்க நாட்டு முதலாளி, ஸ்பெயின் நாட்டு முதலாளி, சீன நாட்டு முதலாளி, எல்லா முதலாளியும் வந்திருக்கிறான். அவன் எந்த ஜாதியை பார்த்து மொழியை பார்த்தும் அவன் உழைப்பை சுரண்டவில்லை. அவனுக்கு தேவை லாபம், அவனுக்கு தேவை கொழுத்த லாபம், அவனுக்கு தேவை வெறிபிடித்த லாபம். இந்த லாபத்திற்காகத்தான் கடலை கடந்து, மலைகளை கடந்து, எல்லா விதமான தூரங்களையும் கடந்து இங்கே வந்து குவிந்திருக்கிறான். அவனுக்கு இங்கு கொடியேற்ற உரிமை உண்டு. அவன் பிழைப்பதற்கு போலீஸ் பாதுகாப்பு தரும். அவன் கொள்ளையடிக்க அரசாங்கத்தின் தொழிலாளர் துறை ஜால்ரா போடும். அவன் கொள்ளையடிக்கக்கூடிய அனைத்து அட்டகாசங்களையும் தொழிற்சாலை துறை மூஞ்சை மூடிக்கொண்டு வேடிக்கை பார்க்கும். அதற்கு ஒரு அமைச்சர், இண்டஸ்ட்ரி மினிஸ்டர் ராஜா. நீ யாருக்கு ராஜா? பாஸ்கான் முதலாளி வருகிற போது கார் ஓட்டுகிறாயே, வெட்கமாக இல்லை? இந்த நாட்டின் அமைச்சர் என்கிற மகத்தான ஒரு அந்த மக்கள் கொடுத்த அதிகாரத்தை நீங்கள் யாருக்கோ சேவம் செய்கிறீர்களே. இந்த கொள்ளையை பற்றி இவர்கள் பேசுவார்களா? யார் பேசுவார்கள்? பேசுகிறவர்கள் யார்? சாம்சங் தொழிலாளிகளும் பாஸ்கான் பெண் தொழிலாளிகளும் இங்க இருக்கிற எண்ணற்ற ஊண்டாய் உள்ளிட்ட தொழிலாளிகளும் அமைப்பு சாரா தொழிலாளிகளும் போராட்டங்கள் நடத்துகிற போது, அடக்கப்படுகிற போது இந்த கொடிகளும் இந்த மகான்களும் யாரும் பேச மாட்டார்கள். சட்டமன்றத்திலே பேச மாட்டார்கள். பேசியது யார்? தொழிலாளிகள் அடக்கப்பட்ட போது சட்டமன்றத்திலே ஒலித்த ஒரே குரல் செங்கொடி சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார்கள், 8 மணி நேரம் வேலை எங்கள் அடிப்படை உரிமை. எழுந்தவன் கம்யூனிஸ்ட். சட்டமன்றத்தில் கழகத்தை ஏற்படுத்தியவர்கள் இடதுசாரிகள். சென்னை மாநகரத்திலே அந்த மாநகராட்சி தொழிலாளிகள் 13 நாட்கள் போராடிய போது சென்னை மாநகரத்தினுடைய காவல்துறையும் திமுக அரசாங்கத்தின் காவல்துறையும் நீதிமன்றமும் அந்த உழைப்பாளி மக்களை, அந்த அடித்தட்டு மக்களை இழப்பதற்கு ஏதுமற்ற அந்த கூலிகளை அடித்து துவைத்து இழுத்து சேதப்படுத்தி பேருந்திலே ஏற்றி இரவும் பகலுமாக பேருந்துகளை சுற்ற வைத்து நீங்கள் நடத்திய அராஜகம் கொஞ்சம் நஞ்சமல்ல. அந்த வியர்வை துளிகள் போராடிய போது அந்த பந்தலுக்கு சென்ற ஒரே அரசியல் இயக்க தலைவர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சண்முகம் என்கிற மகத்தான புரட்சியாளர், சிஐடி தொழிற்சங்கத்துடைய தலைவர்கள். பெரியார் இடதுசாரிகளை தவிர இங்க என்ன நடந்து கொண்டிருக்கிறது? நாங்கள் 10 தீர்மானங்களை நாளைக்கு நிறைவேற்றிருக்கிறோம். 10 தீர்மானங்கள், அதுதான் என்னுடைய உரையின் மிக முக்கியமானது.
எத்தனை பழிவாங்கல்! சங்கம் வைப்பது குற்றமா? சங்கம் வைப்பதற்கு எந்த சட்டம் குற்றம் சொல்கிறது? நான் காவல்துறை அதிகாரியும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரையும் தமிழகத்தினுடைய அமைச்சர் பெருமக்களையும் காத்து கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். கான்ஸ்டிடியூஷன் 19C என்ன சொல்கிறது? சங்கம் வைத்துக் கொள்ளக்கூடிய உரிமை உனக்கு உண்டு, ஊர்வலம் போகிற உரிமை உனக்கு உண்டு, கருத்துரிமை உண்டு, பிரச்சார உரிமை உண்டு, அறம் சார்ந்த போராட்டங்கள் நடத்துகிற உரிமை உண்டு. சொல்லுவது கான்ஸ்டிடியூஷன். ஆனால் சாம்சன் முதலாளி சொல்கிறான் உனக்கு உரிமை இல்லை என்று. தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சர் உதயநிதி சொல்கிறார். அவர் சொன்ன வாசகத்தை இப்போது எங்களால் மறக்க முடியாது. சாம்சனுக்கென்று ஒரு கொள்கை இருக்கிறது. அதாவது இந்தியாவின் அரசியலமைப்பு சட்டம் இல்லையா, அவர் சாம்சன் முதலாளி கொள்கையை பேசுகிறார். நாங்கள் சொல்கிறோம், இந்த நாட்டின் எல்லோருமே அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டவர்கள் தான். அதற்கு மேல் எந்த கொம்பனும் கிடையாது. இந்த நாட்டின் குடிமகன் அவன் தான் ஹீரோ. இந்த நாட்டின் கான்ஸ்டிடியூஷன் அதான் ஹீரோ. அதற்கு மேல் வேறு எவனும் கிடையாது. சாம்சனும் கிடையாது, ஊண்டாயும் கிடையாது, எவனும் கிடையாது. யாருடா எங்க மண்ணில வந்து எங்க தொழிலாளியை பார்த்து ஜெயில போடுவேன், பொய் கேஸ் போடுவேன், சங்கம் வச்சா அடிப்பேன், உதைப்பேன், ஆண் சார்ந்தவளை போட்டு தள்ளுவேன். இந்த கத்திக்கும் லத்திக்கும் சிறைக்கும் தியாகத்திற்கும் உயிர் பலிக்கும் அஞ்சுகிற இயக்கம் அல்ல செங்கொடி இயக்கம். நேருக்கு நேராக சவாலை சந்திக்கிற இயக்கம் என்பதை மட்டும் மறந்து விடாதீர்கள். குண்டா சட்டமா, படா சட்டமா, பாதுகாப்பு சட்டமா? எங்கள் இயக்கத்தின் முன்னோடிகள் சந்திக்காத சிறைச்சாலைகளா? நாங்கள் சந்திக்காத தியாகமா? கத்தி குத்து வந்த போதும் உழைப்பாளி மக்களின் லஞ்ச பணத்தை அனுமதிக்க மாட்டேன் என்று சொன்ன லீலாவதியை மறந்து விடாதீர்கள். மதுரை மண் பெற்றெடுத்த மகத்தான தியாகி. கத்தி குத்துகள் பேருந்திலே வந்தபோது கூட உழைப்பாளி மக்களுக்காகத்தான் ரத்தம் இருக்கும் என்று சொன்ன விபி சிந்தனை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புகிறோம். இந்த அடக்குமுறைகளை காட்டி எத்தனை எத்தனை பழிவாங்கல் அத்தனையும் திரும்ப பெற வேண்டும். சாம்சனை சங்கம் வைத்தோ, நியாயம் கேட்டோ, போராடினோ, பொய் வழக்கு போட்டீர்கள், கவலைப்படவில்லை. எங்கள் சங்கத்துடைய பொதுச்செயலாளர் எல்லாம் அழகான முகம். இந்த அரசு என்ன செய்தது? சிறைச்சாலையை அடைத்தது. சிறைச்சாலையில் அடைத்தது மட்டுமல்ல, அவன் முகத்தை சிதைத்தார்கள், தலைமுடியை வெட்டினார்கள். மிக படுமோசமான மனித உரிமைகளை நிகழ்த்திய வரலாற்றை சாம்சனை நிகழ்த்தீர்களா இல்லையா? எத்தனை கொடுமை! மனித உரிமை பற்றி நீங்களா பேசுகிறீர்கள்? மனித உரிமை அல்ல, தொழிலாளி வர்க்கத்தின் அடிப்படை உரிமை. ஒவ்வொன்றும் மனித உரிமைதான். இங்கு எல்லா ஆலைகளையும் சிறைச்சாலையாக மாற்றப்பட்டிருக்கிறது. அவை முழுவதும் திரும்ப பெற வேண்டும். 27 தோழர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்கள், திரும்ப பெற வேண்டும். நோபல் டிக்கிலே 17 தொழிலாளிகள் டிஸ்மிஸ் செய்யப்பட்டிருக்கிறார்கள், மீண்டும் பணி வழங்க வேண்டும். மதர்சன் தொழிற்சாலையிலே 400க்கும் மேற்பட்டவர்கள் பணிவாங்கலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள், மீண்டும் அவருக்கு பணி வழங்க வேண்டும். இங்கே இருக்கிற மென்டல் பிரிண்டிங் 61 தொழிலாளிகள் கூண்டோடு டிஸ்மிஸ் செய்திருக்கிறான் அந்த முதலாளி சிங்கப்பூர்காரன். SS electronic அங்கே ஒரு ரவுடி அந்த ஆலையினுடைய முதலாளியை போல் நடந்து கொள்கிறான். அரசாங்கம் மிரளுகிறது, அமைச்சர் மிரளுகிறார், தொழிலாளர் துறை மிரளுகிறது. யாருக்கு? தாதாவின் ஆட்சியா, தமிழ்நாட்டின் சமூக நீதி ஆட்சியா? அந்த மாவட்டத்திலே, இந்த மாவட்டத்திலே 93 நிரந்தர தொழிலாளி கூண்டோடு டிஸ்மிஸ் செய்தானே சட்டத்தை துறந்து. அரசாங்கம் என்ன செய்தது? NSK தொழிற்சாலையில் டெல்லிக்கும் கல்கத்தாவுக்கும் இடமாற்றம் செய்கிறீர்களே, இது என்ன அநியாயம்? என்ன குற்றம் செய்தான்? தமிழன் தமிழன் என்று சொல்லுகிற அத்தனை பேரை பார்த்து கேட்கிறோம். அத்தனை பேரும் தமிழ் தொழிலாளிகள் தான். எத்தனை எத்தனை இடம் கெஸ்டம் தொழிற்சாலையில் சங்கமித்த ஒரே காரணத்திற்காக அடக்கப்படுகிறார்கள். 83 பேர் பூனாவிற்கு கடந்த 21 மாதங்களாக இடமாற்றம் செய்யப்பட்டார்கள். என்ன அநியாயம்? மொழி தெரியாத மண்ணில் அடக்கப்பட்டார்களே. இதையெல்லாம் எதிர்த்து நாங்கள் நியாயம் கேட்டால் பயங்கரவாதிகளா, தீவிரவாதிகளா? எங்களை சுற்றி போலீஸ் படை, எங்களை சுற்றி உளவு படை. உங்கள் உளவு படையை பார்த்தோம், போலீஸ் படையை பார்த்தோம், தமிழ்நாடு அரசாங்கத்தின் கார்பரேட் ஆதரவு கொள்கையை பார்த்தோம். அஞ்சு ஓடுகிற பிற்போக்கு கூட்டம் அல்ல, நெஞ்சுக்கு நீதியாய் நேருக்கு நேராய் சங்கத்தை வைத்து களமாடுகிற போராளிகளின் கூட்டம் என்பதை மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். நாங்கள் வெல்வோம். நாங்கள் தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கிறோம். நியாயம் கேட்டு நாங்கள் மண்டபத்துக்குள் அல்ல, தமிழ்நாட்டுடைய மிக முக்கியமான இந்த மாவட்டத்தில் காஞ்சி மாநகரத்துடைய மாவட்ட ஆட்சித்தலைவரை நோக்கி ஒரகடத்தில் இருந்தும் சுங்குவார் சத்திரத்திலிருந்தும் நடை பயணமாக தொழிலாளிகள் பாதிக்கப்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சி நிர்வாகமே நீதி வேண்டும் என்ற நடைபயணத்தை நாங்கள் அறிவித்திருக்கிறோம். வா பார்ப்போம், இந்த நாட்டில் கார்பரேட்டா இந்த மண்ணின் உற்பத்திக்கும் லாபத்திற்கும் உழைக்கக்கூடிய உழைப்பாளிகளுடைய உரிமைகளை பேசுகிற தொழிலாளி வர்க்க படையா? இரு படைக்குமான யுத்தத்தில் வரலாற்றில் எப்போதுமே நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம். எங்களுக்கு சரிவு ஏற்பட்டிருக்கலாம், ஆனால் ஒருபோதும் நாங்கள் பின்னோக்கி போனதில்லை. வெற்றிகள் தான் எங்களினுடைய அடையாளம். இந்த நடைபயணத்தின் மூலமாக மாவட்ட ஆட்சித்தலைவர் நாங்கள் பார்த்து கேட்க விரும்புகிறோம், உங்கள் ஆட்சியும் உங்கள் செங்கோலும் யாருக்காக? வெறும் ரிப்பன் வெட்டுவதற்கும் குத்து விளக்கை ஏற்றுவதற்கும் அரசு விழாக்களை பங்கெடுத்துக் கொண்டு பக்காவாக நடத்துகிற ஒரு அரசாட்சிக்கு எங்களுக்கு தேவையில்லை. இந்த நாட்டின் விவசாயிகளை பற்றி, தொழிலாளிகளை பற்றி பேச வேண்டும். நாங்கள் வர இருக்கிறோம். அடுத்து என்ன? மத்திய அரசு மாநில அரசும் சொல்கிறார்கள், நாங்கள் பெண்களுக்காக மகத்தான திட்டங்களை எல்லாம் அறிவிக்கிறோம். இவர்கள் ஒரு பக்கம், ஒரு பக்கம். சபாஷ், நீங்க பெண்களுக்கோசம் பேசுறீங்களா? இலவச பேருந்து வரவேற்கிறோம், மகளிர் உரிமை பணம் வரவேற்கிறோம், மக்களை தேடி மருத்துவம் வரவேற்கிறோம். நல்ல திட்டங்கள் தான். ஆனால் இந்த அரசாங்கத்தை பார்த்து நாங்கள் கேட்க விரும்புகிறோம், 38,000 பெண் தொழிலாளிகள் வேலை செய்யக்கூடிய பாஸ்கான் தொழிற்சாலையில், 2,500 பெண் தொழிலாளி வேலை செய்யக்கூடிய சால்காம் நிறுவனத்தில், பிளஸ்டானிக் என்று சொல்லக்கூடிய 1,800 பெண் தொழிலாளி வேலை செய்யக்கூடிய நிறுவனத்தில், ஏன் 50,000 தொழிலாளிகள் வேலை செய்யக்கூடிய பெண் தொழிற்சாலைகளில் ஒரு சிறு மனித உரிமை கூட நாங்கள் அனுமதிக்கப்படவில்லை, அடிமைகளாக நடத்தப்படுகிறார்களே. மதிப்பிற்குரிய தமிழக முதலமைச்சர் அவர்களே, உங்கள் மகளிர் ஆட்சி அந்த பக்கம் திரும்பி பார்க்குமா?
நாங்கள் சலுகையை கேட்கவில்லை. அந்த தொழிற்சாலைகளுக்குள்ளே நடந்து கொண்டிருக்கிற குமுறல்கள், பெண் தொழிலாளிகளுக்கு பெண் சூப்பர்வைசர் கிடையாது, பெண் தொழிலாளிகளுக்கான இயற்கை உபாதைகளுக்கான விடுமுறைகள் கிடையாது, பெண் தொழிலாளிகள் நள்ளிரவிலே பேருந்தில் அழைத்து செல்லப்படுகிறார்கள், பாதுகாப்பு கிடையாது. எதற்கு நள்ளிரவிலே பணி? எந்திரங்கள் தூங்கவில்லை என்பதற்காக நாங்கள் தூக்கத்தை துறந்து உழைக்க வேண்டுமா? பெண் தொழிலாளிகளுக்கு என்ன பாதுகாப்பு இருக்கிறது? எத்தனை எத்தனை கடத்தல்கள், எத்தனை எத்தனை செக்ஸுவல் ஹராஸ்மெண்ட், எத்தனை எத்தனை தொல்லைகள், எதுவும் இங்கு கேட்பதற்கு நாதி கிடையாது. இந்த பாஸ்கான் தொழிற்சாலையில் எங்கிருந்தோ வந்த தைவான் நாட்டு முதலாளிக்கு சேவை செய்கிற இந்த அரசாங்கம், அந்த ஆலைக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு பெண்ணும் ஒவ்வொரு தமிழச்சியும் தமிழ்நாட்டினுடைய இளம் பெண்கள் அமைதியாக தமிழ்நாடு போகும் என்று எதிர்பார்க்காதீர்கள். ஒரு நாள் வெடிக்கும், அது அடிக்கடி அந்த வெடிப்பு வரும். அப்படித்தான் டிசம்பர் மாதம் 1921ஆம் ஆண்டு நடந்தது. 15,000 பெண் தொழிலாளிகள் ஹாஸ்டலை உடைத்து தங்குமிடத்தை கடந்து இந்த சாலைகள் முழுவதும் திரண்டு 48 மணி நேரம் மார்கழி புரட்சி நடத்தினார்களே. இது போன்ற எண்ணற்ற வெடிப்புகள், தன்னெழுச்சி போராட்டங்கள் வருவதை உங்களால் தவிர்க்க முடியாது. ஏன்? சங்கம் வைத்துக் கொள்ளக்கூடிய உரிமை வழங்கப்படாத நிலையில் இதுதான் நடக்கும். அங்கே நீங்கள் அவர்கள் அமைப்பை நீங்கள் உருவாக்குவதற்கு அனுமதிக்க வேண்டும். அந்த முதலாளிகள் தடை செய்கிறார்கள். எந்த சங்கத்தையும் நாங்கள் வைக்க விட மாட்டோம் என்று சொல்கிறார்கள். இந்த கூட்டத்தின் மூலமாக நான் சொல்ல விரும்புவதெல்லாம், இரவு பணி ரத்து செய்யப்பட வேண்டும், அல்லது இரவு பணி வேண்டும் என்றால் நைட் ஷிப்ட் வரும்னா டபுள் சம்பளம் கொடுத்தா வருவோம், இல்லைன்னா கிடையாது போட. ஏன்னா தூக்கத்துக்கு கொடுக்குற பிச்சை காசு எவ்வளவு தெரியுமா? 50 ரூபாவா நைட் ஷிப்ட் அலவன்ஸ். என் தூக்கத்துக்கு எவ்வளவு? 50 ரூபாவா? அடுத்த 3 வருஷம் மொத்தம் ஒப்பந்தம் போட்டான்னா 60 ரூபாய். மார்கழி மாசம் ஏலம் போறீங்களா என் தூக்கத்தை? தூக்கம் போனா என்னென்ன வரும் தெரியுமா? ஹார்மோன் பாதிக்கும். தூக்கம் போனால் மனித உடல் பாதிக்கும். தூக்கம் போனால் ஆயிலே போயிடும். இதான் தூக்கத்தின் அருமை. குருவிகள் உறங்கும், எல்லா உயிரினங்களும் உறங்கும். ஆனால் முதலாளிகளுக்காக ஆலை தொழிலாளி மட்டும் உறங்கக்கூடாது என்று நீங்கள் சொல்லுவார்களானால் நாங்கள் கேட்க விரும்புகிறோம், இரட்டிப்பு சம்பளம் கொடுத்தா வருவோம். மருத்துவத்துக்கு எந்த பாதுகாப்பு கிடையாதுங்க. பயங்கரமான ஆக்சிடென்ட், ஏரியா முழுவதும் ஆக்சிடென்ட். எல்லா தொழிற்சாலையிலும் தொழிற்சாலை அதிகாரிகள் தொடர் நெடுங்கிகளாக ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த ஆட்சியில் தொழிற்சாலை அதிகாரிகள் எந்த நடவடிக்கை எடுக்கக்கூடாது உத்தரவு போடுகிறார்கள். சாம்சனுக்குள் நுழைய முடியாது, எந்த தொழிற்சாலைக்குள் நுழைய முடியாது. அங்கே என்ன நடந்து கொண்டிருக்கிறது? தினசரி விபத்து. கை போனவன், கால் போனவன், கண் போனவன், உயிர் போனவன் பெரும் மாற்றுத்திறனாளியாக மாற்றப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் முழுவதும் கடுமையான உடல் உறுப்புகள் விபத்துக்கள் நடந்து கொண்டே இருக்கிறது. மருத்துவ சிகிச்சை கிடையாது. எங்களுடைய கோரிக்கை, சிப்காட் பகுதிக்குள்ளேயே மருத்துவமனையை துவக்க வேண்டும். சிப்காட் பகுதிக்குள்ளேயே தொழிலாளி என்ற அடையாள அட்டை காண்பித்தால் அவனுக்கு அனைத்து மருத்துவ சிகிச்சை வழங்க வேண்டும். அரசாங்கமே, உனக்கு முதலாளிகளின் உற்பத்தி தேவை என்றால் தொழிலாளிகளின் சுகாதாரம் முதன்மை நமக்கு நாங்கள் விதிக்கிறோம். கேட்டா இன்சூரன்ஸ் தர மாட்டானா, காப்பீடு தர மாட்டானா? எதுக்கு நான் செய்யணும்?
அவங்க அம்மாவுக்கு, அப்பாவுக்கு, தங்கச்சிக்கு யாருக்கும் செய்ய மாட்டாங்க. நீ மட்டும் உழைக்கிறதுக்கு வா. திருநெல்வேலியிலிருந்து, கன்னியாகுமரியிலிருந்து, மதுரையிலிருந்து, ராமநாதபுரத்திலிருந்து, வட இந்தியாவிலிருந்து அவனை பெத்தெடுத்த அம்மா வயசான காலத்துல எங்கேயா போய் வந்து அவங்க வந்து ஆஸ்பத்திரிக்கு போவாங்க? குடும்பத்துல இன்சூரன்ஸ் எல்லாம் சேர்க்க மாட்டாங்க. அடிபட்டா மெட்ராஸ் ஸ்டான்லி ஆஸ்பத்திரிக்கு போவோம். அதுக்குள்ளேயே கை உறைஞ்சு போயிடும், உயிர் போயிடும். எத்தனை எத்தனை விபத்துகள், ஒரு நடவடிக்கை உண்டா? இதோ நோபல் டெக் தொழிற்சாலை பல கூட்டங்களில் பேசுகிறோம். இதுவரையிலும் 17 பேர் செத்து போயிருக்கிறார்கள். செத்தவனுக்கு ஒரு நிவாரணம் கிடையாது. சங்கம் வந்த பிறகு நிவாரணம். இப்படி எண்ணற்ற இந்த மருத்துவ சிகிச்சை இல்லாமல் பாதிக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு எல்லா இடங்களிலும் சிப்காட்டுகளில் மருத்துவமனை துவக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தங்கும் வசதி தேவை. வந்திருக்கிறவன் அண்டை மாநிலத்திலிருந்து அண்டை மாவட்டங்களில் வந்திருக்கிற சொந்த வீடு இல்லாத தொழிலாளிகள் எங்கே தங்குவான்? கொடுக்கிறது 15,000 ரூபாய் சம்பளம். இங்க இருக்கிற 2.5 லட்சம் பேர்ல 10% கூட கிடையாது நிரந்தர தொழிலாளி. மீதி எல்லாருக்கும் 5,000 சம்பளம், கான்ட்ராக்ட் லேபர். அதுவே பிரம்மாண்டமான தொகை. நம்ம லேபர் ஆஃபீஸர் பாருங்க சார், இப்படி பிரச்சனை போனா சார் மினிமம் வேஜஸ் பிரகாரம் சம்பளம் கொடுத்துருக்காங்களே, மினிமம் வேஜஸ் எவ்வளவா? 5,000, பெரிய தொகை. இந்த 5,000த்துல வாடகைக்கு 4,000, அவன் செல்போன் வச்சிருந்தானா ஒரு 1,000 ரூபாய், அதுக்கப்புறம் பைக் வச்சா பெட்ரோல் போடணும், அவங்க அப்பா அம்மா யார் சோறு விடுவான்? இதுதான் தமிழ்நாடு அரசாங்கத்துடைய இந்த அநியாயம் நடந்து கொண்டிருக்கிறது. ஏன் நாங்கள் சொல்ல விரும்புகிறோம், தொழிற்சாலை நிரந்தரம் என்றால், தொழில் நிரந்தரம் என்றால் சிஐடி சொல்லுகிறது, அங்கு வேலை செய்கிற அத்தனை தொழிலாளியும் வேலை நிரந்தரமாக்கு, நிரந்தர உத்தரவு வழங்க வேண்டும். கான்ட்ராக்ட் லேபர், நீம், நேப்ஸ், அப்ரண்டிஸ் எதையும் நாங்கள் ஏற்க மாட்டோம். எங்களின் அடுத்த இலக்கு இந்த பெரும்பான்மை தொழிலாளிகளை சங்கமாக திரளவிடாமல் அடைகாத்துக் கொண்டிருக்கிற கார்பரேட்டுடைய சட்டத்திற்கும் அதிகாரத்திற்கும் அரசாங்கத்தினுடைய தனியார் மய ஒப்பந்த முறை கொள்கைகளுக்கு எதிராக நாங்கள் வைக்கப் போகிற முதல் வேட்டு அது. அடுத்த எங்க போராட்டம் அதுதான். வா, இந்த கான்ட்ராக்ட் லேபர் முறை, தொகுப்பூதியம், என்னென்ன பேர்ல மின்சாரத்துறை முறையில, போக்குவரத்து முறையில, எல்லாத்தையும் இந்த முறையா? முதலமைச்சர் மட்டும் 5 வருஷம் கன்ஃபார்ம், எம்எல்ஏவுக்கு 5 வருஷம் கன்ஃபார்ம். ஏன் நீங்களே கான்ட்ராக்ட் வச்சுக்கல 2 வருஷம் தான். உங்களுக்கு மட்டும் வந்து பதவி நிரந்தரம், வேலை செய்யற தொழிலாளிக்கு வேலை நிரந்தரம் இல்லையா? எனவே ஒப்பந்த முறைக்கு எதிராக அனைத்து இடங்களிலும் பணி செய்யக்கூடிய தொழிலாளிகளை நிரந்தரமாக்கப்பட வேண்டும். ஒப்பந்த முறையே இங்கு இல்லாமல் ஆக்கப்பட வேண்டும். எதற்கு ஒப்பந்த முறை? ஒரே வேலை செய்கிறான். இப்ப நேற்றுக்கு முன்தினம் வந்து ஊண்டாயில ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாங்க. அது ஒப்பந்தமா? அது எத்தனை தொழிற்சாலைகள்ல ஒரே வெல்டிங், ஒரே பெயிண்டர், ஒரே மல்டி ஸ்கில் செய்யக்கூடிய தொழிலாளிக்கு 18,000 ரூபாய். எத்தனை பேருக்கு? 13,000 பேருக்கு. அதே வேலை செய்யற நிரந்தர தொழிலாளிக்கு 1.25 லட்சம் ரூபாய். அவன் கொடுக்குற மொத்த எண்ணிக்கை எவ்வளவு? 2,000 பேர். 12,000 பேர் வயிற்று அடிக்கிற அந்த ஊண்டாய் முதலாளியை போற்றுகிறது அரசாங்கம், பத்திரிகைகள்.
ஆனால் சிறு துணி கொடுக்கக்கூடிய அந்த பணத்தை தான் பெரிதாக பத்திரிகையில் போடுகிறார்கள். ஒரு வேலைக்கு எதற்கு இரண்டு சம்பளம், ஒரு உழைப்புக்கு எதற்கு இரண்டு விதமான பாகுபாடு? கான்ட்ராக்ட் தொழிலாளிக்கு பேருந்திலே பாகுபாடு, சாப்பாட்டிலே பாகுபாடு, யூனிஃபார்மிலே பாகுபாடு, வேலை நேரத்திலே பாகுபாடு, எத்தனை எத்தனை கண்காணிப்புகள். எனவே நிரந்தர தொழிலாளிகளும் ஒப்பந்த தொழிலாளர்களும் சேர்ந்து நடத்துகிற போராட்டத்தின் மூலமாகத்தான் இந்த அநியாயத்திற்கு எதிராக, அராஜகத்திற்கு எதிராக ஒரு முடிவு கட்ட வேண்டியிருக்கும். எனவே நான் சொல்கிறோம், சம வேலைக்கு சம ஊதியம், சகலமும் சமமாக இருக்க வேண்டும். அதால் தான் நாங்கள் சொல்கிறோம், சங்கம் எங்கள் அடிப்படை உரிமை, சமத்துவம் எங்கள் லட்சிய பயணம். எல்லா இடங்களிலும் கூட்டு பேர உரிமையை நாங்கள் உறுதி செய்ய விரும்புகிறோம். அதற்கு அடுத்தபடியாக இங்கு இருக்கக்கூடிய எல்லா இடங்களிலும் தொழிலாளர்கள் அலுவலகம் வைப்பதற்கு தடை செய்யப்படுகிறார்கள். சிப்காட்டுக்குள்ளேயே தொழிற்சாலைகளுக்கு தொழிற்சங்க அலுவலகம் தேவை எங்களுக்கு. முதலாளிகளுக்கு வந்து நீ வந்து சிப்காட் ஆபீஸ் கொடுக்குற இல்ல, எல்லாரும் ஆபீஸ் கொடுத்துருக்கிற இல்ல, அங்க வேலை செய்யற தொழிலாளி அவனுடைய குறை எங்க போய் சொல்லுவான்? அங்கே நீ அலுவலகம் தரணும். இது மாதிரி எண்ணற்ற அடக்குமுறைகள். இன்னொரு பக்கம் முறைசாரா தொழிலாளிகள், இங்க இருக்கக்கூடிய கைத்தறி நெசவாளிகள். இந்த அரசாங்கம் கடந்த 67ஆம் ஆண்டுக்கு பிறகு திராவிட இயக்கங்களுடைய ஆட்சி தான் இங்கு இருக்கிறது. 83ஆம் ஆண்டு அன்றைய முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் தலைமையில் கொண்டு வரப்பட்ட நெசவாளர்கள் நலச்சட்டம் எத்தனை? 93, 2003, 2023, 32 வருஷம் ஆச்சப்பா. ஏன்னா நீங்க விளம்பரத்துக்கு என்ன சொல்றீங்க? தோல் மேல் துணி போட்டு கைத்தறி காப்பாற்றியவர்கள். அந்த தொழிலாளிகள் நலச்சட்டம் உண்டா? அந்த தொழில் போனஸ் உண்டா? வருங்கால வைப்பு நிதி உண்டா? எதுவும் கிடையாது. இன்றைக்கும் கொத்தடிமையாக 30,000 பேர் வேலை செய்கிறார்கள் இந்த மாவட்டத்தில். நூல் நெசவாளியும் கைத்தறி பட்டு நெசவாளிகளும். அந்த குடும்பங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தேவை. கட்டுமான தொழிலாளிகள், இங்கே வேலை செய்யக்கூடிய பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் குவியல் குவியலாக இருக்கிறார்கள். அவருடைய கோரிக்கை என்ன தெரியுமா? சொல்றாரு, கட்டுமானத்துக்கு வாரி வாரி கொடுத்துட்டேன். அந்த தொழிலாளர்கள் கேட்டு பாரு, உன் கோரிக்கை என்னையா? வீடு கட்டுற இடத்துல ஒண்ணுக்கு போக இடம் இல்லைங்க, வீடு கட்டுற இடத்துல ஒதுங்கிறதுக்கு இடம் இல்லைங்க, எல்லாருக்கும் வீடு கட்டி கொடுக்குறேன், எனக்கு சொந்த வீடு கிடையாதுங்க, ஆஸ்பத்திரிக்கு எந்த வசதியும் கிடையாதுங்க. இதுதான் அடித்தட்டு உழைப்பாளியுடைய கோரிக்கை. அடிப்படையான இது போன்ற எண்ணற்ற கோரிக்கைகள், அவன் தேவைகள் கவனிக்கப்பட வேண்டும். ஆட்டோ தொழிலாளிகள் இரவும் பகலுமாக ஓட்டுகிறார்கள், ஷேர் ஆட்டோ, அபே ஆட்டோ, இது போன்ற எண்ணற்ற தொழிலாளிகள் இந்த மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 10,000 பேர் இந்த மாவட்டத்திலே ஓட்டுநர் பணியில் இருக்கிறார்கள். இந்த ஊருக்குள்ளே மட்டும் 6,000 பேர் டூரிஸ்ட் தொழிலாளிகளுக்காக ஓட்டுகிறவர்களுக்கு இரவு நேரத்திலும் பகல் நேரத்திலும் தங்குவதற்கு இடம் கிடையாது. போலீசின் தொல்லை ஒரு பக்கம். இவையெல்லாம் மாற்றி அமைக்கப்பட வேண்டும். தையல் தொழிலாளியிலே இருந்து அப்பள தொழிலாளியிலே இருந்து இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய பிந்துவிலிருந்து எல்லா அப்பளமும் இங்கு உற்பத்தி ஆகும். ஆனா அந்த தொழிலாளிகளுக்கு, இடிக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு, புள்ளி இருக்கக்கூடிய தொழிலாளிகளுக்கு, அப்பள தொழிலாளிகளுக்கு, மாவு பார்க்கிற தொழிலாளிகளுக்கு, அப்பளத்தின் பல பிரிவுகளாக இருக்கிற தொழிலாளிகளுக்கு எந்த பாதுகாப்பும் கிடையாது.
அந்த தொழிலாளியை பற்றி அரசாங்கம் கவலைப்பட வேண்டும். சாலையோரத்திலே உள்ளாட்சிகளிலே இருக்கக்கூடிய இது போன்ற எண்ணற்ற தொழிலாளிகள், இவர்களுக்காக CITU அமைப்பாக திரட்டுகிற அந்த பணியைத்தான் நாங்கள் அடுத்து செய்ய இருக்கிறோம். எனவே இது போன்ற எண்ணற்ற அடக்குமுறைகள் இவை எல்லாம் CITU நியாயத்தோடு, போராட்டத்தோடு, சட்டத்தின் உரிமைகளோடு இந்த பகுதியில் போராடினாலும் கூட 56 தொழிற்சாலைகளில் 45 தொழிற்சாலைகளில் தவிர்க்க முடியாத அங்கீகரிக்கப்பட்ட சங்கமாக CITU கம்பீரமாக நின்று கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நான் கொடுப்பேன் நீ வாங்கிக் கொள் என்கிற அந்த பிச்சை போடுகிற தர்மகத்தா முறைக்கு எதிராக, கொடுப்பதற்கு நீ முதலாளி என்பதால் நீ கொடுப்பதற்கு தர்மகத்தா அல்ல, வாங்குவதற்கு நான் பிச்சைக்காரன் அல்ல, நீயும் நானும் சமம், கலெக்டிவ் பார்கனிங் என்கிற சுயமரியாதையை முதல் முதலில் நிரூபித்த இயக்கம் CITU. இன்றைக்கு பல ஆலைகளில் கம்பீரமாக தொழிலாளிகளுக்கு சங்கம் தான் காரணம். ஆகவேதான் தமிழ்நாடு அரசுக்கு கோபம் வருது. CITU தான் இங்க ஹீரோ, தொழிலாளிகளுக்கு CITU தான் ஹீரோ. CITUவை நீங்கள் எந்த சந்தர்ப்பத்திலும் எந்த சூழலும் அடக்கிவிட முடியாது. அது தமிழகம், இந்திய, உலக அளவில் தொழிலாளி வர்க்கத்தின் ஒப்பற்ற நாயகனாக இருந்து கொண்டிருக்கிறது. எனவே அடக்குமுறையின் மூலமாக இந்த வர்க்கத்தை அடக்க முடியாது என்பதை வரலாற்றை படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். CITU மாவட்ட மாநாடு, காஞ்சிபுரத்தினுடைய மாவட்ட மாநாடு, ஒவ்வொரு தொழிலாளியை பற்றியும் அணு அணுவாக நாங்கள் ஆய்வு செய்து இந்த மாவட்டத்தில் அனைவரையும் அமைப்பாக திரட்டுவதற்கு நாங்கள் முடிவு செய்திருக்கிறோம். இந்த அமைப்பு தான் தொழிலாளிகளுடைய எதிர்காலத்தை பாதுகாக்கும். ஆண்களும் பெண்களும் புதிய இளைஞர் தொழிலாளிகளையும் சட்டத்தின் அடிப்படையில் இந்த நாட்டில் தொழிலாளிகள் பராமரிக்கப்பட வேண்டும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. இதற்கு மேல் நாங்கள் புதிதாக எதையும் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் இதையெல்லாம் கேட்டால் எத்தனை எத்தனை அடக்குமுறை, எத்தனை எத்தனை அநியாயங்கள் இங்கு நடந்தது, கொஞ்சமா நஞ்சமா? நிறைவாக சொல்ல விரும்புகிறோம், இந்த அரசாங்கம் யாருக்கானது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கடந்த 20 ஆண்டுகளில் இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிற மதிப்பிற்குரிய தலைவர் தோழர் ஆ. சவுந்தரராஜன் உள்பட தொழிற்சங்கத்தை அமைப்பதற்காக நூற்றுக்கணக்கான தொழிலாளிகள் மீது எல்லா போலீஸ்களையும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது, கைவிலங்கப்பட்டது, சிறையில் அடைக்கப்பட்டது. இன்றும் வழக்கு பதிவு செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஊர்வலம் போனால் வழக்கு, பொதுக்கூட்டம் போட்டால் வழக்கு, கேட் கூட்டம் போட்டால் வழக்கு, சங்கம் வைக்கிற தர்ணா போராட்டத்தை நடத்தினால் வழக்கு, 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 வழக்கு. ஒரகடம் போலீஸ் ஸ்டேஷன், படப்பை, மணிமங்கலம், ஸ்ரீபெரும்புதூர், சுங்குவாசத்திரம், காஞ்சிபுரம், எல்லா போலீஸ் நிலையம் வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே சங்கம் CITU. எங்கள் மீது இத்தனை வழக்கு போட்டீர்களே, ஒரு முதலாளியின் மீது ஒரு வழக்கு உண்டா? ஒரு கார்பரேட்டர் மீது ஒரு வழக்கு உண்டா? ஒரு HR மீது ஒரு வழக்கு உண்டா? கொள்ளை கொள்ளையாய் கொள்ளையடிக்கக்கூடிய சுரண்டல் பேரழிவு மீது ஒரு வழக்கு உண்டா? முதலமைச்சர் சொல்கிறார், இந்தியாவின் எலக்ட்ரானிக் துறையில் முதன்மை மாநிலம் தமிழ்நாடு என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். எலக்ட்ரானிக் துறையில் முதன்மை மாநிலம் வந்ததற்கு முதலாளிகள் அல்ல, இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிற தொழிலாளிகளுடைய உழைப்பு தான் தமிழகத்துடைய கம்பீரமான இந்த உற்பத்தியின் அடையாளம் என்பதை மறந்து விடாதீர்கள். அவன் சங்கமித்த ஒரே காரணத்துக்காகத்தான் இத்தனை வழக்குகள். எனவே வழக்குகள் முழுவதும் திரும்ப பெற வேண்டும்.
நாங்கள் விலை போகிற கூட்டம் அல்ல. எங்களை விலை பேசுகிற, எங்கள் உழைப்பை விலை பேசுகிற கார்ப்பரேட்டுகளை இந்த மண்ணில் இல்லாமலாக்குவது மட்டுமல்ல, சமத்துவ சோசலிச அரசாங்கத்தை அமைக்கிற நீண்ட நெடிய லட்சியத்தை நோக்கி தான் சிஐடி பயணிக்கிறது. இடைக்கால நிவாரணம் தான் சம்பளம், இடைக்கால நிவாரணம் தான் சில உரிமைகள், அதுவே நிரந்தர தீர்வல்ல. இந்த நாட்டில் ஒரு முழுமையான ஏழைகள் உழைப்பாளிகளுக்கான ஆட்சி மலர வேண்டும் என்ற லட்சியத்தோடு புறப்பட்டிருக்கிற நாம் தியாகிகளின் பாதையில் முன்னேறுவோம். சங்கம் என்கிற மகத்தான அமைப்பை நிலைநாட்டுவோம். சங்கத்தின் அடையாளமான கொடிகளை உயர்த்துவோம். எங்கள் கொடியின் மீதும் கொள்கையின் மீதும் எங்கள் கோட்பாட்டுகள் மீதும் நீங்கள் தாக்குதல் அளிக்க நினைத்தால் யூனிபிளஸ் மறந்து விடாதீர்கள். நீங்கள் எங்கள் கொடியை வீழ்த்திய அடுத்த 24 மணி நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளிகள் தேனீக்களை போல மீண்டும் உயர்த்தினார்கள் செங்கொடியை. இந்த கொடியை எவனாலும் பறித்துவிட முடியாது. நீதிமன்றம் சொன்னது கொடிகளை ஏத்தாதீர்கள் என்று. நீதிமன்றத்துக்கு சிங்கத்தினுடைய குகைக்குள்ளே சென்று நீதியின் சட்டத்தை நிலைநாட்டிய இயக்கம் இடதுசாரி இயக்கம், செங்கொடி இயக்கம். கொடியை அகற்றாதே, கொடியை உயர்த்துவோம், அகற்ற உனக்கு உரிமை என்று தீர்ப்பை பெற்ற இயக்கம். எனவே இந்த மாவட்டத்தில் முன்னேறி வரக்கூடிய சிஐடி இயக்கம் பார்க்கும் இடமெல்லாம் செங்கொடிகள், பார்க்கும் இடமெல்லாம் சங்கம், பார்க்கும் இடமெல்லாம் போராட்ட பெரும் போர்பணி பார்க்கக்கூடிய இளம் தொழிலாளி வர்க்கம் என்கிற முறையில் இந்த மண்ணை கருப்பல்ல, மஞ்சள் அல்ல, பச்சை அல்ல, சிவப்பாக்குகிற அந்த பாதையை நோக்கி முன்னேறுவோம். காஞ்சிபுரம் மாவட்ட மண் சிவந்த மண் என்கிற செங்கொடி இயக்கத்தின் தலைமண்ணாக மாற்றுவோம் என்று கூறி என் வார்த்தையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.